அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு க்ளீனிங் வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் அதே நேரத்தில் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? போன வீடியோலேயே காமிச்சிருந்தேன்ல, இந்த ஒரு ஜக்கு வாங்கிட்டு வந்தேன்ட்டு, அதுதாங்க வாஷ் பண்ணி தண்ணி பிடிச்சி வைக்க போகிறேன். வெளியில் சில்வர் கோட்டிங் அப்படின்றதால நார்மலாக சோப்பு போட்டு வாஷ் பண்ணியாச்சு. உள்ளே தாமிரம் இருக்கிறதால சோப்பு போடாமல் லெமன் வச்சு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சி வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா அப்படி இதை வாஷ் பண்ணி தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து சில்வர் குடம் தண்ணி பிடிச்சி வைக்கிறோம்ல, அந்த சில்வர் குடம், கவுண்டர் டாப்பு, கேஸு, சிங்க்குன்ட்டு இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சோப்பு போட்டு ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ண போகிறேங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில் நம்ம டீச்சர்ஸ் சொல்லுவாங்கள்ல, டைம் டேபிள் போட்டு படிங்க, டெய்லியும் டைம் டேபிள் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்ன்ட்டு ஒரு ஒரு பாடமாக பிரித்து படிங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா போர்ஷனையும் எல்லா பாடத்தையும் கவர் பண்ண முடியும். எக்ஸாம் நாளைக்கு வருதுன்னா இன்றைக்கி நைட்டு வந்து ஃபுல்லாக உட்காந்து படிக்காதீங்க. அந்த மாதிரி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபீ எக்ஸாம் ஃபீவர் தான் வரும். பட் டெய்லியும் டைம் டேபிள் போட்டு நீங்கள் பிரித்து படிச்சிங்கன்னா எல்லா போர்ஷனையும் கவர் பண்ணுவீங்க. எக்ஸாம் அப்போது உங்களுக்கு ஃபீவரும் இல்லை இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக எழுதலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்கள்ல, அதே தாங்க நம்ம லைஃப் லாங் வரைக்கும் அதே மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். டைம் டேபிள் போட்டு நம்ம மொத்தம் வாரத்தில் ஏழு நாள் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையாக நம்ம பிரித்து பண்ணும்போது நம்மளுக்கு கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை ஃபெஸ்டிவல் வந்தாலோ நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா வீட்டை வந்து நம்ம டெய்லியும் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டே இருக்கிறதால வீடு ஃபுல்லாக கவர் ஆகிடும். அப்போ க்ளீனாக நீட்டாக இருக்கும். நம்மளுமே பார்த்திங்கன்னா வாரத்தில் ஆறு நாள் சோம்பேறித்தனமாக டிவி பார்த்துட்டு ஃபோன் பார்த்துட்டு தூங்கிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு என்றைக்காச்சும் ஒரு நாள் மட்டும் பார்த்திங்கன்னா வீட்டு மொத்தத்தையும் இழுத்து போட்டு டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மறுநாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் தான் போகும். நம்ம ஒரு நாள் ஆக்டிவாக இருந்துட்டு ஆறு நாளும் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அதுக்கு பதிலாக டைம் டேபிள் போட்டு ஏழு நாளும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்ன்ட்டு பிரித்து பிரித்து ஒரு ஒரு வேலையாக நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது எப்படி இருக்கும் வீடும் உங்கள் உடம்பும் செம்ம ஆக்டிவாக நீட்டாக பார்க்க அழகாக இருக்கும். நீங்களும் பார்க்குறதுக்கு நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக இருப்பீங்க. வீடும் பார்க்குறதுக்கு லுக்காக சூப்பராக இருக்கும்.
அதை எப்படி நம்ம அட்டவணை போட்டு பிரித்து வைக்கலாம் அப்படின்றத நான் ஓரலாக சொல்கிறேங்க. நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அட்டவணை போட்டுக்கோங்க. முதல்ல சண்டேலேருந்தே ஆரம்பிப்போம். சண்டே அன்னைக்கு அப்படின்னா வீட்டில் எல்லாருமே லீவில் தான் இருப்பாங்க. ஸோ நம்ம எந்த ஒரு க்ளீனிங் வேலையும் பார்க்க முடியாது. அந்த அன்னைக்கு நம்ம கிச்சன் வேலையிலேயே தான் இருப்போம். கிச்சன்லேயே தான் சு ஃபுல்லாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். நான்வெஜ் சமைக்கிறது, ஸ்பெஷலாக சமைக்கிறது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்புறம் அவுட்டிங் போகிறது அப்படின்ட்டு இருக்கும்ல. ஸோ அதனால் நம்மளால் க்ளீனிங் பண்ண முடியாது. சண்டே வேணாலும் நம்ம நான்வெஜ் டே, ஃபேமிலி டே அப்படின்ட்டு பிரித்து கொடுத்துடலாம். அடுத்து மண்டே. மண்டே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒற்றை அடிக்கிறது, கதவு, ஜன்னல் இதையெல்லாம் தூசி தட்டி தொடச்சி வைக்கிறதுன்ட்டு அதுக்கு பிரித்து கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை. இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அலமாரி, செல்ஃபு, ரேக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலைஞ்சி கலைஞ்சி இருக்கும்ல, அதையெல்லாம் டஸ்ட்டு தட்டி விட்டுட்டு தொடச்சிட்டு அதை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. இந்த அன்னைக்கு நம்ம வீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இருக்கும்ல, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அப்படின்ட்டு அதில் ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வந்து அந்த அன்னைக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. இந்த அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் கவுண்டர் டாப் டைல்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பு, நம்ம யூஸ் பண்ணுற அந்த த தண்ணி பிடிச்சி வைக்கிற அந்த தவலை, இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி விடலாங்க. அடுத்து வெள்ளிக்கிழமை. இந்த அன்னைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பாய், தலைக்காணி உரை, பெட்ஷீட்டு, பெட் கவரு, வீடு மாப் போடுறது மாப் போடுறதுன்ட்டு இந்த வேலையே நமக்கு சரியாக இருக்கும். ஸோ அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வேலையாக கொடுத்துடலாம். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கிச்சனில் வந்து நம்ம தேவையில்லாத பொருள்லாம் வச்சுருப்போம்ல, அதையெல்லாம் நம்ம எடுத்து டீக்ளட்டர் பண்ணி போட்டுடலாம். ஏதாச்சும் வேஸ்ட்டாக உடஞ்சி போன பொருள், அப்புறமேட்டு தேவையில்லாமல் நிறைய பொருள் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம், அதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து போடலாம். இல்லைன்னா நம்ம வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா நம்ம ஷெல்ஃபில் இருக்க மசாலா டப்பாலாம் பார்த்திங்கன்னா தொடச்சி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டேவாக நம்ம வந்து பிரித்து பிரித்து பண்ணலாங்க. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வேலை பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் ஆகும். நம்ம இந்த மாதிரி பிரித்து பண்ணும்போது நம்மளுமே பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம டீப் க்ளீன் பண்ணுறதை விட, ஆக்டிவாக இருக்கிறத விட டெய்லியும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்ன்ட்டு நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பு நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம இந்த மாதிரி வேலை செய்கிறதால டெய்லியும் நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டு உட்காந்துட்ருக்க முடியும் உட்காந்துட்ருப்போம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்க் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது அதையும் அவாய்ட் பண்ணலாம், ஸ்க்ரீன் டைமையும் அவாய்ட் பண்ணலாம்.